தென்னிந்திய ஜோதிட நல சங்கம் நிறுவன தலைவர் இந்துல் பிரசன்ன மனிதன் நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் எம்எல்சிஆர் பேலஸ் மகாலில் மிக பிரம்மாண்டமாக அதாவது வந்து நம்மளுடைய ஜோதிட சங்கத்தினுடைய மாநாடு இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெள்ளமாக திரண்டு கோலாகலமாக நம்ம நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குதுங்க ஏன் அப்படின்னா நம்ம இத்தனை வருஷ காலம் நாங்கள் வந்து ஆன்மீக உலகத்திற்கு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இது மிக பிரம்மாண்டம் அமைக்கணும் அப்படின்னு நினச்சோம் அதை உண்மையிலும் சொல்கிறேங்க நாங்கள் நினைச்சது எதிர்பார்த்த விட எல்லாம் ஒன்று கூடி எல்லாம் பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு இன்னும் மேலும் மேலும் எங்களுடைய சங்க நிர்வாகிகளும் எங்களுடைய சமுதாயம் எங்களுடைய ஜனநாயகம் எங்கள் மக்கள் எல்லாமே இந்த ஆன்மீக ரீதியாக எங்களுடைய பூர்வீக தலைமுறை தலைமுறையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறவுடைய ஜாதகம் இந்த ஜாதக எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் எங்களுடைய சமுதாயம் எங்களுடைய ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் நலவாரி என்கிறது எங்களுக்கு அமையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் வந்து இந்த கலையை ஜோதிட கலையை ஒரு க ஒரு கல்லூரியாக மாவட்ட மாவட்ட வரையோ அமைச்சு நாங்கள் இந்த கல்லூரி வழங்கிறது பெரிதாக பெருசாக ஆக்கணும் அதை வந்து வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது தமிழக அரசுக்கு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம் இது எங்களுடைய நாங்கள் நேர்மையாகவும் பாரம்பரிய பாரம்பரியாக அதாவது தலைமுறை தலைமுறையாக பார்த்துருக்கற ஜாதகம் எங்களுக்கு வந்து குரு அது பூர்வீகத்துடைய அடிப்படையை வாளிக வளைய பார்க்கறதுனால எங்களுக்கு அது அதிகாரம் கெனச்சு அது ஒரு நல்லபடியாக நிலமாரி அமைத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம் நன்றி வணக்கம் அதாவது வந்துக்கு எல்லோருந்திலும் வந்துக்குது ஒரே மாதிரி கிடையாதுங்க அதாவது வந்துங்கிறது இது வந்து நாங்க ஏன் அப்படி ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடக்குது அது நாங்களும் கேள்விப்பட்டிருக்கிறோம் அந்த மாதிரி தவறுகள் நடந்தால் நம்மளுடைய சங்கம் சட்டத்துக்கூட நின்று அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் நம்மளுடைய சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தவறான விளைவிப்பதே வழி கிடையாது அதுக்குதான் இது வந்து சங்க ஆரம்பிச்சிருக்கிறோம் இதுவரைக்கும் நாங்க வந்து எப்படி அவங்க பாட்டுக்கு இருந்தோம் ஆனால் கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஐயோ உறுப்பினர்

இது வந்து ஒரு பலம் படம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் வந்து தெரிஞ்சதுங்க ஆனால் வந்து அதுக்கு வந்து நம்ம ஜாதகம் இல்லைங்க அதுக்கு அது வந்து ஒரு என்ன நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னா உலக ஜாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அணிவுங்கிற ஒரு இருக்கும் அது இருக்கின்ற சீற்றம் அது வந்து நம்மளுடைய ஜோதிடத்தில் கொண்டு வந்து நம்ம இணைக்க முடியாது அது இருக்கின்ற சீற்றம் எங்களுக்கு வந்து இருக்கிறது கல்லூரி அமைக்கிறோம் இது வந்து வேறு இந்த ஜாதகம் வந்து இந்த ஜாதக ஜோதிட கலை இந்த கலையை வந்து விரிவுபடுத்தணும் இது வந்து நலவாரியம் நாங்க வந்து மாத்தணும் இது எல்லாம் நம்மளுடைய தென்னிந்திய ஜோதிடம் வந்து நேர்மையான முறையில நடக்கணும் கண்டிப்பா கண்டிப்பா இருக்கிற எப்படின்னா இன்னைக்கு வந்துங்கிறது நிறைய விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க கம்ப்யூட்டர் இருக்குது சிஸ்டம் இருக்குது அமாவாசை பௌர்மி சொல்றாங்க